Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரப்போகிற குரூப் டூ டூ ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழில் most expected questions, I mean previous இயரில் கேட்ட கொஷின்ஸு, அதே போல் ஒரு டாபிக் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த டாப்பிக்கில் எந்த கொஷின்ஸ் எல்லாம் வந்து இந்த இயர் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து தொகுத்து ஒவ்வொரு நூலாக வந்து கொடுக்கலான் இருக்கேன். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நற்றிணை எடுத்திருக்கேன், குறுந்தொகை எடுத்திருக்கேன். சரியா? இந்த நற்றிணை குறுந்தொகை இந்த ரெண்டு டாப்பிக்கில் இருந்து எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகள், குரூப் டூ டூ ஏ தமிழில் எதிர்பார்க்கக்கூடிய கேள்விகள் இதெல்லாம் எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் இயராக வந்து நற்றிணைனா அதில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, அண்ட் then அதில் வந்து இன்னும் இருக்கிற டாபிக்ஸில் லெசன்ஸை கோ த்ரூ பண்ணும்போது அதில் மேபி எதெல்லாம் கொஷின்ஸாக கேட்கலான்னு இருக்கோ அது எல்லாமே சேர்த்து கொடுத்துருக்கேன். சரியா? இந்த நற்றிணை குறுந்தொகை ரெண்டுத்துலையுமே சேர்த்து டோட்டலாக வந்து எத்தனை கொஷின்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா இருபத்தி ஆறு கொஷின்ஸு. இந்த இருபத்தி ஆறு கொஷின்ஸ் வந்து நீங்கள் ரொம்ப கிளியர் கட்டாக படித்து வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நற்றிணை குறுந்தொகையில் கேட்கக்கூடிய கேள்விக்கு உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ நம்ம வீடியோக்குள்ளார போயிடலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து அடுத்தடுத்த பார்ட் ஒன் டூ அந்த மாதிரி கண்டினியூஷாக போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஃபஸ்ட் கொஷின் போயிடலாமா? நற்றிணை பார்க்குற ரெண்டு நூல்கள் என்னென்னு பார்த்துருக்கோம். எட்டு தொகை நூல்களில் நற்றிணையும் குறுந்தொகையும் எடுத்திருக்கோம். அதில் நற்றிணை ஃபஸ்ட்டு பாருங்கள், ஷார்ட்டாகவும் இருக்கும், கொஷின்ஸ் வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரியும் இருக்கும். சரிங்களா? நோட்ஸை பார்த்தா ஷார்ட்டாக இருக்கும், எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிடும். நற்றிணை அப்படிங்கிறத நம்ம எப்படி பிரிக்கலாம், அதுதான் கொஷின். சரியா? நற்றிணையை எவ்வாறு பிரிக்கலாம் அப்படின்னா நல் குட்டல் திணை. இது வந்து ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. அதே போல் பாருங்கள், எட்டு தொகை நூல்களில் முதலாவது வைக்கப்படும் நூல் எது? அதாவது எட்டு தொகை நூல்கள் அப்படின்னு சொல்லும்போதே நமக்கு அது ஒரு பாடல் இருக்கும். நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறுநூறு ஒற்ற பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என இத்திரத்த எட்டு தொகை அப்படின்னு சொல்லிட்டு எட்டு தொகை நூலுக்கு ஒரு வரைமுறையோட ஒரு பாட்டே இருக்கும். அந்த வகையில் அதில் சொல்லும்போதே பார்த்திங்கன்னா நற்றிணை நல்ல குறுந்தொகை அப்படின்னு சொல்லிட்டு எட்டு தொகை நூல்களில் முதலாவதாக வைத்து சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை தான். சரியா? மூணாவது கேள்வி போயிடலாம். எட்டு தொகை நூல்களில் முதலில் தொகுக்கப்பட்ட நூல் எதுன்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. சரியா? எட்டு தொகை நூலில் முதல்ல வச்சு சொல்கிற நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை. எட்டு தொகை நூல்களிலே முதலில் தொகுக்கப்பட்ட நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. இது எப்படி ஞாபகம் வைக்கிறது அப்படின்னா, அந்த நூல் ரொம்பவுமே நல்லதாக இருந்தது அப்படிங்கிறதுனால முதல்லையே முதல்ல அந்த நல்ல நூலை வச்சுருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஜஸ்ட் வந்து நீங்கள் ஞாபகம் வைக்கிறதுக்கு தான். நல் குட்டல் திணைன்னு பிரிக்கிறோம் இல்லையா, அதனால் நற்றிணை அப்படிங்கிறதுனால அதை முதல்ல வச்சுருக்காங்க. அதுவே குறுந்தொகையில் பாருங்கள், அந்த வரிகள்லாம் வந்து கம்மியாக இருந்தது, குறுகி இருந்தது, அந்த பாடல் வந்து குறுகி இருந்ததுனால இப்போ தொகுக்கும் போது மற்ற நூல்களை தொகுக்கிறத விட இது வேகமாக தொகுத்ததுனால முதல்ல தொகுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா?
ரெண்டாவது கேள்வி பாருங்கள். எட்டு தொகை நூல்களில் முதலாவதாக வைக்கப்படும் நூல் நற்றிணை. எட்டு தொகை நூல்களில் முதலில் தொகுக்கப்பட்ட நூல் குறுந்தொகை. ஸோ கொஷின்ஸை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் ப்ரீவியஸ் இயராக கேட்ட கொஷின்ஸா, முக்கியமான கொஷின்ஸா அப்படிங்கிறது. ஸோ வீடியோவை நீங்கள் எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு கொஷினும் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம ஹண்ட்ரடுக்கு நைன்ட்டி செவன் நைன்ட்டி எயிட் இந்த மாதிரி நம்ம ஸ்கோர் பண்ணால் தான் நம்மளால் வந்து கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆனாலும் நம்ம வந்து உள்ள ரீச் ஜோனுக்குள்ளார வர முடியும். ஸோ எட்டு தொகை நூல்களில் முதலில் தொகுக்கப்பட்ட நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. அடுத்து பாருங்கள், நற்றிணை பாடிய புலவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரநூத்தி எழுபத்தி ஐந்து பேர். நற்றிணை அப்படிங்கிற பாடல், அந்த தொகுப்பு நூல் இருக்கு இல்லையா நற்றிணை பாடல்கள், அதில் மொத்தமாக இருக்கக்கூடிய பாடல்களும் எத்தனை புலவர்கள் பாடினாங்க அப்படின்னா இரநூத்தி எழுபத்தைந்து பேர் பாடியிருக்காங்க. நற்றிணை பாடல்கள் வந்து மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா நானூறு. இந்த நற்றிணைக்கு பார்த்தீங்கன்னா இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நற்றிணை நானூறு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேர் இருக்கும். நற்றிணை நானூறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரே இருக்கும். ஸோ நற்றிணையின் மற்றொரு பெயர் நற்றிணை நானூறு. அடுத்து ஆறாவது கேள்வி, குறுந்தொகை பாடல்கள் எத்தனை? இப்போ நற்றிணை பாடல்கள் நானூறு இல்லையா, குறுந்தொகை பாடல்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி இரண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் பிரித்து நானூறு ப்ளஸ் ஒன் சாரி நானூற்று ஒன்று ப்ளஸ் ஒன்றுன்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா இந்த ஒன்று வந்து கடவுள் வாழ்த்து. இதில் ரெண்டு கொஷின் பிரித்து கேட்பாங்க. சரியா? இந்த நானூற்றி இரண்டை வந்து நானூற்றி ஒன்று ஒன்றுன்னு ஏன் கொடுத்துருக்கேன் அப்படின்னா கடவுள் வாழ்த்து நீங்களாக எத்தனை பாடல்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா கடவுள் வாழ்த்தை விட்டுட்டு நானூற்றி ஒன்று. ஸோ மொத்தமாக குறுந்தொகை பாடல்கள்னு கேட்டாங்கன்னா நானூற்றி இரண்டு. இந்த ரெண்டு கொஷினுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியணும்னு தான் ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்கேன். சரியா? அடுத்து பாருங்கள் ஏழாவது கேள்வி, நற்றிணையில் நூற்றி பத்தாம் பாடலை மட்டும் பாடியவர் யார்? ஆன்சர் வந்து போதனார். நற்றிணை பாடல்களில் வரிசையில் வரும்போது நூற்றி பத்தாவது பாடலை மட்டும், அந்த ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாடியிருப்பார். நற்றிணையில் நூற்றி பத்தாம் பாடல் மட்டும் பாடியவர் போதனார். இந்த போதனார் பாடினா அந்த பாட்டோட அடிவரையறை வந்து எதோட முடிஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு வரிகள் இருந்திருக்கும். போதனார் பாடிய பாடலில் வந்து வரிகள் எத்தனை இருந்திருக்கும்? பதிமூன்று. இது ஏன் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த குறுந்தொகை பாடல்கள் இது எல்லாமே கொஷினாக கேட்டிருக்கிறது தான் ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயரில். சரியா? நற்றிணையின் அடிவரையறை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதுலேருந்து பன்னிரெண்டு. அதாவது மினிமம் அதில் ஒன்பது லைன் இருக்கணும் நற்றிணையில், மேக்ஸிமம் பன்னிரெண்டு லைன் இருக்கணும். அப்போ ஒன்பதுலேருந்து பன்னிரெண்டு அப்படிங்கிறத தவிர்த்து மாற்றமாக இருக்கிறதுனால தான் இதை மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பதினோரு அடிவரையறை, அதோடைய அந்த அடி வரையறைக்கு உட்பட்டு இருக்காமல் ஒரு அடி வந்து எக்ஸ்ட்ரா எழுதியிருப்பார் போதனார். அதனால தான் அதை மட்டும் சிறப்பித்து அது எத்தனாவது பாடல் அப்படிங்கிறது உட்பட கொடுத்துருக்காங்க. சரியா? நற்றிணையில் நூற்றி பத்தாம் பாடல் பாடியவர் போதனார். போதனார் பாடிய பாடலின் அடிவரையறை பதிமூன்று. நற்றிணையின் அடிவரையறை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதிலிருந்து பன்னிரெண்டு. பத்தாவது கேள்வி பாருங்க, உரையாசிரியர்கள் பலரால் அதிகம் மேற்கோள் காட்டப்பட்ட நூல் குறுந்தொகை. மேற்கோள் அப்படின்னா அதை வந்து சுட்டி காட்டுறது. சரியா? ஒரு மிகப்பெரிய பாடலை வந்து சொல்லணும் அப்படின்னா நம்ம கஷ்டமாக இருக்கும். ஒரு குறுகிய பாடலாக இருந்தால் ஈஸியாக சொல்லிடலாம் மற்றவங்களுக்கு அப்படிங்கிறதுனால தான் புலவர்கள்லாம் வந்து இந்த குறுந்தொகையை எடுத்துக்கிட்டாங்கன்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? உரையாசிரியர்கள் பலரால் அதிகம் மேற்கோள் காட்டப்பட்ட நூல் குறுந்தொகை. அடுத்து சங்க தொகை நூல்களில் வெள்ளி வீதியார் எத்தனை பாடல்கள் எழுதி உள்ளார் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்பாங்க. சரியா? சங்கை இது ஆல்ரெடி கேட்ட கொஷின். சங்க தொகை நூல்களை பொறுத்த வரைக்கும் சங்க நூல்கள் எத்தனை இருக்கோ அதில் வெள்ளி வீதியார் எத்தனை பாடல்கள் பாடியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பதிமூன்று. பன்னிரெண்டாவது கேள்வி, தமிழர் வாழ்வின் அகப்பொருள் கவிதை நூல் எது? அதாவது தமிழர்களுடைய அகப்பொருள் நிகழ்வுகளை எல்லாம் கவிதைகள் வடிவில் ஒரு நூலில் சொல்லப்பட்டிருக்கும், அது எந்த நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா குறுந்தொகை அப்படிங்கிறது வரும். சரியா? தமிழர்களுடைய வாழ்வின் அகப்பொருள் கவிதை நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. அடுத்து பதிமூணாவது கேள்வி, குறுந்தொகை பதிப்பித்தவர் யாருன்னு ஒரு கொஷின் கேட்பாங்க. சௌரி பெருமாள் அரங்கனார். இது ரீசன்ட் டைமில் கூட கேட்ட கொஷினே, இயர் நெட் இயருமே கேட்டிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. குறுந்தொகையை பதிப்பித்தவர் யார்? சௌரி பெருமாள் அரங்கனார். வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. அடுத்து பாருங்கள், ஐங்குறு நூறு. நற்றிணையை எப்படி நல்குட்டல் திணைன்னு அப்படின்னு பிரித்தோம், அந்த மாதிரி ஐங்குறு நூற்றை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து குறுமை நூறு, ஐந்து குறுமை நூறு. சரியா? ஸோ இதில் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு. சரியா? நான் நற்றிணை குறுந்தொகைன்னு மட்டும் ஹெட்டிங்கில் கொடுத்துருக்கேன். ஸோ நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு இது மூணுமே சேர்த்து தான். சரியா? ஐங்குறு நூற்றில் ஐந்து குறுமை நூறுன்னு பிரிக்கிறோம். இந்த ஐங்குறு நூற்றில் பார்த்திங்கன்னா ஒரு பேரெண் வந்து சொல்லப்பட்டிருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளம் அப்படிங்கிற பேரெண் வந்து சொல்லப்பட்டிருக்கும். ஐங்குறு நூற்றில் உள்ள பேரெண் எது? வெள்ளம் அப்படிங்கிறது தான். சங்க இலக்கியத்தில் உள்ளுரையும் இறைச்சியும் மிகுதியாக இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐங்குறு நூறு. சங்ககால நூல்கள் எடுத்துக்கிட்டோமே, சங்க இலக்கியத்தில் எந்த நூலில் உள்ளுரை மற்றும் இறைச்சி அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐங்குறு நூற்றில் தான். அதே போல் பதினேழாவது கேள்வி பாருங்கள், அகப்பாடல்கள் மட்டும் கூறுவதில் வல்லவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மூவனார். இது எப்படி கொஷின் கேட்டிருந்தாங்கன்னா அகப்பாடல் மட்டும் பாடுவதில் வல்லவர், இங்கே கூறுவதில்னு கொடுத்துருக்கேன்ல, அகப்பாடல்கள் மட்டும் பாடுவதில் வல்லவர் யாருன்னு கேட்பாங்க, அம்மூவனார். அடுத்து பதினெட்டாவது கேள்வி, ஐங்குறு நூற்றில் மருதரவு பத்து என்ற தலைப்பு எந்த திணையில் உள்ளது? ஐங்குறு நூற்றில் வந்து மொத்தம் ஐநூறு பாடல்கள் இருக்கும். இந்த ஐநூறு பாடல்களுமே வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லிட்டு ஐந்தாக பிரிச்சிருப்பாங்க. சரியா? ஒவ்வொரு அந்த நூறு நூறு பாடல்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் நூறு நூறு பாடல்கள்னு ஐநூறாக பிரிச்சிருப்பாங்க. அந்த நூறு நூறு பாடல்களையும் பத்து பத்தாக பிரித்து பத்து தலைப்பில் வச்சுருந்துருப்பாங்க. சரியா? அதனால தான் இங்கே ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க பாருங்கள், ஐங்குறு நூற்றில் மருதரவு பத்து என்ற தலைப்பு எந்த திணையில் இருக்குன்னு பார்த்தா பாலை திணையில். சரியா? மருதரவு பத்து அப்படின்னா பாலை திணை. மண்ணை பத்து, இது மண்ணை ஞாபகம் வச்சுக்கோங்க, மண்ணை பத்து. மண்ணை பத்து வந்து எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சி திணையில் இருக்குது. மண்ணை பத்து குறிஞ்சி திணை. அடுத்து கிழவன் பருவம் பாராட்டும் பத்து எந்த திணையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முல்லை திணையில் இருக்குது. சரியா? கிழவன் பருவம் பாராட்டும் பத்து முல்லை திணையில். அடுத்து பாருங்கள் இருபத்தி ஓராவது கேள்வி, ஐங்குறு நூற்றில் வந்து மொத்தம் ஐந்து திணைகளாக பிரிச்சிருக்காங்களே, மருதம், நெய்தல், குறிஞ்சி, பாலை, முல்லை. அதில் யார் யார் எழுதுனாங்கன்னு ஒரு கேள்வி கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ ஐங்குறு நூற்றில் மருத திணை எழுதியவர் ஓரம்போகியார். சரியா? மருத திணையை எழுதியவர் யார்? ஓரம்போகியார். நெய்தல் திணை எழுதவங்க அம்மூவனார். மருதம் ஓரம்போகியார். நெய்தல் திணை எழுதியவர் யார்? அம்மூவனார். குறிஞ்சி திணை எழுதியவர் கபிலர். பாலை திணை எழுதியவர் ஓதலாந்தையார். முல்லை திணை எழுதியவர் பேயனார். சரியா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒவ்வொரு திணை ப்ளஸ் அதை எழுதுனவங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கும் ஒரு பாடல் இருக்கும். மருதம் ஓரம்போகி நெய்தல் அம்மூவன் கருதுங்குறிஞ்சி கபிலர் கருதிய பாலை ஓதலாந்தை பனிமுல்லை பேயனே அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைன்ஸையும் மனப்பாடம் பண்ணிக்கிற மாதிரி ஒரு பாடல் வரிகளும் கொடுத்துருப்பாங்க. பேயனார் பாடிய எத்தனை பாடல்கள் கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேயனார் பாடியதாக மொத்தம் நூற்றி ஐந்து பாடல்கள் கிடைச்சிருக்கு. சரியா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த இரண்டு மூன்று நூல்களை சேர்த்து ஒரு குறிப்பிட்ட கொஷின்ஸாக வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி கொஷின்ஸ்குள்ளார கொடுக்குறேன். சரிங்களா? இது எல்லாமே நமக்கு ஆல்ரெடி கேட்ட கொஷின்ஸ் தான். ஸோ கண்டிப்பாக இந்த இருபத்தி ஆறு கொஷினையும் நீங்கள் கட்டாயமாக நல்லா வந்து கோ த்ரூ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.